திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். தினம் ஒரு திருப்புகழாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஒவ்வொன்றும் பெரிய பெரிய பாடல்கள். அதையெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருளால் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இன்றைக்கி நாம் கழுகுமலை தலத்தில் பாடியிருக்காரு கோங்க முகையும் அப்படின்ற பாடல். இது பிரித்து எழுதுனதை பாடிட்டு அதுக்கப்புறம் இதுக்கான சொல் விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. வாங்க நாம் இப்போ பிரித்து எழுதுனது பாடலாம். கோங்க முகையும் மெலிய வீங்கி புலக கலபம் ஏந்தும் குவடு குழையும்படி காதல் கூர்ந்து குழையை அமளி தோய்ந்து குளவும் இனிய தேங்கு கலவி அமுதுண்டு இயல் மாதர் வாங்கு பகழி விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத வாஞ்சை உடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேனோ ஓங்கல் அணைய பெரிய சோங்கு தகர் மகரம் தகர் அம்மகரம் ஓங்கு உகு உததியின் முழுகும் பொறுசூரும் ஓய்ந்து பிரமன் வெறுவ வாய்ந்த குருகு மலையில் ஊர்ந்து மயில் அது உலவும் தனி வேளா வேங்கை அடவி மறவர் ஏங்க வனிதை உருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமாளே. இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம்.
திருச்சிற்றம்பலம். அவர் பொது மாதர்களை பற்றி கூறியிருப்பார். அதை விடுத்து நம்ம முருகப்பெருமானுடைய திருவடியை சிந்திப்போம். பகலும் இரவும் ஏற்படும் தூக்கம் அதிகரித்து குறைவுபடாத விருப்பம் பூண்ட அடிமையாகிய நான் பெரிய பிறவி கடலை நீந்தி குற்றமற்ற உனது திருவடியை சேரப் பெறுவேனோ? மலை போன்ற பெரிய கப்பல்களும் ஆண் சுறா மீன்களும் அந்த மகர மீன்களும் நிறைந்துள்ள கடலில் மாமரமாக முழுகி சண்டை செய்த சூரனும் தளர்ச்சி அடைய பிரமன் அஞ்ச அழகு அமைந்த கழுகு மலையில் மயிலேறி உலவுகின்ற ஒப்பற்ற வேலனே. புலிகள் உள்ள காட்டில் வேடர்கள் திகைக்க வள்ளியாகிய பெண்ணின் மனம் உருக வேங்கை மர உருவத்தை எடுத்த குமரேசா, வேண்டி நிற்கும் அடியார்களும் புலவர்களும் உன்னை வேண்ட வேண்டுதற்கு அருமையான பொருளை அவர்களுக்கு வேண்டி வேண்டிய அளவுக்கு தந்து உதவும் பெருமாளே. எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? வேண்டிய பொருளை வேண்ட மட்டும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக முருகப்பெருமான் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு. மலை போன்ற பெரிய கப்பல்கள், ஆண் சுறா மீன் அப்படியெல்லாம் இருக்கிற மகர அந்த கடலில் அசுரன் மாமரமாக நின்று சண்டை செய்தான். அந்த சூரனை வேலெறிஞ்சு அழிச்சார். அழகு அமைந்த கழுகு மலையில் மயில் ஏறி உலவுகின்ற ஒப்பற்ற வேலனை. அருமையான அந்த கழுகு மலையில் மயில் மேலே உலா வராராம். அருமையான இந்த பாடல். வேண்டி நிற்கும் அடியார்களும் புலவர்களும் உன்னை வேண்ட வேண்டுவதற்கு அருமையான பொருளை வேண்டிய அளவுக்கு தந்து, அதாவது நம்மளுடைய தேவைக்கு என்ன நம்மளுக்கு வேணுமோ அதை வேண்டியபடியே கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான்னு அருமையாக சொல்கிறாரு. இந்த முருகப்பெருமானை வேண்டி நாம் வேண்டிய எல்லாம் பெறுவோம். வாங்க, இப்போ நாம் சேர்த்து எழுதுன பாடுவோம். இங்கே பெரிய பாட்டு, இதுக்கான சந்தம். தாந்த தனன தனன தாந்த தனன தனன தாந்த தனன தனனந்தனதானா கோங்க முகையும் மெலிய வீங்கு உலக கலப மேந்து குவடு குழையும்படி காதல் கோங்கு முகையும் மெலிய வீங்கு புலக கலப மேந்து குவடு குழையும் படி காதல். கூர்ந்து குழையை அமளி தோய்ந்து குளவும் இனிய தேங்கு கலவி அமுதமுண்டியல் மாதர். கூர்ந்து குழையை அமளி தோய்ந்து குளவும் இனிய தேங்கு கலவி அமுதமுண்டியல் மாதர். வாங்கு பகழி விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத. வாங்கு பகழி விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத. வாஞ்சையுடைய அடிமை நீண்ட பிறவி அலைய நீந்தி அமல அடி வந்தடைவேனோ. வாஞ்சைய வாஞ்சையுடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்தடைவேனோ. ஓங்கலை ஓங்கலனைய பெரிய சோங்கு தகர மகர மோங்கு ததியின் முழுகும் பொறு சூறும். ஓங்கலனைய பெரிய சோங்கு தகர மகர மூங்கு ததியின் முழுகும் பொறு சூறும். ஓய்ந்து பிரமன் வெறுவ வாய்ந்த குருகு மலையில் ஊர்ந்து மயில துளவும் தனிவேளா. ஓய்ந்த பிரமன் வெறுவ வாய்ந்த குருகு மலையில் ஊர்ந்து மயில துளவும் தனிவேளா. வேங்கை அடவி மறவர் ஏங்க வனிதையுருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா. வேங்கை அடவி மறுவர் ஏங்க வனிதையுருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா. வேண்டுமடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவி உதவும் பெருமாளே. வேண்டுமடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்ட மலவி உதவும் பெருமாளே.
வாங்கு பகழி விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத வாஞ்சையுடைய அடிமை நீண்ட பிறவியலையை நீந்தியமல அடி வந்தடைவேனோ. ஓங்கலனைய பெரிய சோங்கு தகர மகர மோங்கு ததியின் முழுகும் பொரு சூறும் ஓய்ந்த பிரமன் வெறுவ வாய்ந்த குருகு மலையில் ஊர்ந்து மயில துளவும் தனிவேலா. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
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 வேலும் மயிலும் சேவலும் துணை. பார்த்தீங்களா, நமக்கு வேண்டியதையெல்லாம் தரக்கூடிய முருகப்பெருமானை தினந்தோறும் இந்த திருப்புகழால் அவரை அலங்கரிப்போம். பாடுங்க, பாடி உங்களுடைய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றிக்குங்க.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது முருகப்பெருமான் எனக்கு அன்னைக்கு அன்னாடம் எடுத்து கொடுக்குற பாடல். நான் முதல்ல முதல் முதல் நான் எடுத்து பாடுறதெல்லாம் கிடையாது. என்னைக்கு எடுத்து பாடி வச்சாலும் போட விட மாட்டார். ஆகையினால் இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. என்றைக்கு புதுசாக முருகப்பெருமான் உங்களுக்கு எடுத்து கொடுக்கறது இதுதான். இதை நான் உங்களுக்கு நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை, முருகப்பெருமானே எனக்கு அருளி செய்தது. இதை கேட்டு அனைவரும் பயனடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.